ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆத்தென்டிக் ரெசிபியான சொரக்காய் புளிக்கூட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வச்சு செய்யலாம். சௌ சௌ, கொத்தவரங்காய் வச்சு செய்யலாம். இன்றைக்கி வந்து சொரக்காய் வச்சு நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் வந்து துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் வேக வச்சுக்க போகிறோம். இது கூடவே வந்து நான் வெள்ளை காராமணி எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் என்ன வேணாலும் ஆட் பண்ணலாம். கருப்பு காராமணி, கொண்டக்கடலை எது வேணாலும் ஆட் பண்ணி செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நைட்டே ஊற வச்சு அதுவுமே தனியாக வந்து ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நார்மல் கூட்டு மாதிரி இல்லாமல் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பருப்பு கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த காராமணி கூட கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து இதையுமே வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த சொரக்காவை நல்லா கட் பண்ணி எடுத்துப்போம். இந்த ரெசிபிக்கு பார்த்திங்கன்னா வந்து மோஸ்ட்லி சௌ சௌ அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் வச்சு தான் பண்ணியிருக்காங்க. சொரக்காய் வந்து யாரும் ட்ரை பண்ணல. நானும் யூடியூப்பில் இது வரைக்கும் பார்க்கல. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொரக்காய் வச்சு நானும் ட்ரை பண்ணுறது. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா வந்தது. அதனால் சொரக்காய் வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லை வந்து ஒரு வத்த குழம்போ காரக்குழம்போ வச்சுட்டு கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரசம் வச்சுட்டு கூட இந்த கூட்டு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன சொரக்காவை எடுத்து அதை கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சொரக்காவை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த பருப்பும் காராமணி வேகிறதுக்குள்ளே இந்த சொரக்காவும் வெந்துடும். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நான் வந்து கெட்டிலில் சுடு தண்ணி வச்சுருந்தேன், அதனால் அதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நார்மல் வாட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் அதில் சேர்த்துக்க போகிறோம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வேகிற வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம்.
வறுக்கிறதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு, ஒரு கப் உளுத்தம்பருப்பு, ஒரு துண்டு பெருங்காயம், ஒரு 10லேருந்து 12 வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வறுத்து அரைச்சி நம்ம சேர்த்து செய்யும் போது டேஸ்ட்டு வந்து உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல வாசனையாகவும் இருக்கும். கூட்டுமே நல்லா உங்களுக்கு திக்னஸ் கொடுக்கும். இப்போ இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் செவந்து வரணும். இது கூடவே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம்.
ஏன்னா அது புளிப்பு கூட்டுன்றதுனால புளி சேர்த்து நீங்கள் செய்யும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். புளியை நிறைய பேர் ஊற வச்சு இதில் சேர்ப்பாங்க அரைச்சி, பட் ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அப்படி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி புளியும் சேர்த்து வறுத்து அரைச்சி செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் வறுப்பட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த புளியுமே சேர்த்து நல்லா வறுத்துக்க போகிறோம். இந்த கூட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த மிளகாவோட காரம் தான், அதனால் நான் ஒரு 10லேருந்து 12 மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கலாம்.
இது கூட நம்ம தேங்காவும் கொஞ்சம் சேர்க்கறதுனால இது காரம் வந்து நமக்கு அட்ஜஸ்ட் ஆகிட்டு கரெக்டாக இருக்கும். ரொம்ப காரமாக உங்களுக்கு தெரியாது. இப்போ பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த புளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து பிச்சு அதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது இந்த புளி காரம் எல்லாமே சேர்ந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கூட்டுக்கு. இப்போ இதுவுமே நல்லா வறுத்துக்க போகிறோம். இப்போ எல்லாம் வறுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இது கூடவே லாஸ்ட்டாக ஒரு 2 பத்து தேங்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. தேங்காயுமே சேர்த்து ஒரு வறுத்துக்கலாம். நீங்கள் தேங்காவை வறுக்கும் போது கூட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் கெடாமல் இருக்கும். அதனால தான் தேங்காவை சேர்த்து வறுத்துக்கிறோம். இப்போ வறுத்து ஆற வச்சு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சொரக்காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்துடணும். இந்த மாதிரி ஒரு கத்தியோ இல்லை ஃபோர்க்கோ வச்சு குத்தி பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கேன் இந்த பருப்பை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு கடிப்படுற மாதிரி இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட வேக வச்சு வச்சுருக்கேன் இந்த காராமணியுமே சேர்த்துக்கலாம். காராமணியும் நல்லா வெந்துருச்சு, அதனால அதையுமே அப்படியே சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே ஹெல்த்தி. பருப்பு இருக்குது, இதில் காராமணி சேர்த்துருக்கோம், சொரக்காய் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதியுமே இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். சேர்த்துட்டு கலந்து விட்டுற போகிறோம். இப்போ இந்த கூட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துடலாம். நம்ம பருப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கூட்டு வந்து கெட்டியாகிடும். சில பேர் அரிசி சேர்ப்பாங்க, ஆனால் நம்ம சேர்க்க வேண்டாம். இதுலேயே வந்து நல்லா உங்களுக்கு கெட்டியாகிடும். அதனால் நம்ம அரிசி இதில் சேர்க்கல. இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கூட்டில் இதை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ அவ்வளோதான், சூப்பரான கூட்டு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இது செய்யும் போதே அவ்வளோ கமகமன்னு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கூட்டுமே நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் கொதிக்க விட்டிங்கன்னா இன்னும் கூட கெட்டியாயிடும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் எப்போவுமே கூட்டுக்கெல்லாம். இப்போ அவ்வளோதான், சூப்பரான சொரக்காய் புளிக்கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்க வேண்டியது தான். இது ரொம்பவே ஆத்தென்டிக்கான ஒரு ரெசிபி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.